அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ரயில்வே போர்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. யாருக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து RPF எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வெளியே தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா RPF SI PC மாணவர்களுக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம இங்கே பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐக்கான ஸோ அப்டேட். ஸோ இந்த அப்டேட்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலாட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்ன அலாட்டு? நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி மெயிலுக்கும் வந்திருக்கும். அதே மாதிரி மொபைலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெசேஜ் வந்திருக்கும். ஓகே, ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணு கேட்டகரியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. என்னன்னா ப்ரொவிஷனலி அக்செப்டட் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனலி அக்செப்டட் வித் கண்டிஷன், சில கண்டிஷனோட உங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஜெக்டட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு வாட்டி இந்த மூணு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வந்து அப்ளிகேஷன் அக்செப்டடா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனலி அக்செப்டடா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனலி அக்செப்டட் வித் கண்டிஷனா அதுக்கப்புறம் ரிஜெக்டடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்டர்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அனுப்பியிருக்கோம். ஸோ அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர்ஆர்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஜெக்ட் பண்ண கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து regrets inability to entertain any correspondence from rejected candidates அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரொவிஷனலி அக்செப்டட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிஷனலி அக்செப்டட் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னாவே இன்னும் சில மாதங்களில் உங்களுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னா வந்து எக்ஸாம் வரப்போகுது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அர்த்தம். ஓகேங்களா? இன்னொரு அர்த்தம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணதுக்கான காரணம். ஓகேங்களா? ஸோ பிசி மாணவர்களுக்கும் விரைவில் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, அதனால இப்போ இருந்து என்ன பண்ணுங்க, இது வரைக்கும் நல்லா படிச்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெஸ்ட் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியூ பேட்ச் ரயில்வேக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்டிபிசி அண்ட் குரூப் டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முப்படை பயிற்சி மையத்தினுடைய மூன்று கிளைகள் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ ஜாயின் பண்ணலாம். ஸோ ஸ்க்ராலிங்கில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்டாக்ட் பண்ணி ஸோ உங்களுக்கு அருகில் எந்த பிரான்ச் இருக்கோ அந்த பிரான்ச்சில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து புக்ஸ் ஸோ ரயில்வேக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியமும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மீடியமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. வீட்டிலேருந்தே படிக்கிறேன் சார், ஒர்க் போயிட்டே படிக்கிறேன் சார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன், நான் இப்போ என்டிபிசியில் 12th ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும் சார். அதே மாதிரி ஸோ 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய குரூப் டிக்கு நான் படிக்கணும் சார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ படிக்கலாம். ஸோ RPF SIPC மாணவர்கள் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அலாட்டாக இருக்கணும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கொடுத்துருக்கேன். ஸோ அலாட்டாக இருப்பா அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோக்கான ஒரு நோக்கம். படிங்க படிங்க, படிச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. காலைப்படி மாலைப்படி தினமும் படி, அதுதான் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி படியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ படிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.